முந்து நூல் வாழ்வின் முழுமையைச் சொல்லும் நூல். தமிழ் மொழியின் இலக்கணத்தையும் வாழ்க்கையின் இலக்கணத்தையும் கூறும் கிடைத்தவற்றுள் மூத்த கனி தமிழ் அமுதாம் தொல்காப்பியத்தின் சொல் அதிகாரம். இளம்பூரணரார் உரையில் இருந்து. கிளவியாக்கம். உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே ஆயிரு திணையின் இசைக்குமன் சொல்லே என்பது சூத்திரம். இவ்வதிகாரம் சொல்லிலக்கணம் உணர்த்தினமை காரணத்தால் சொல்லதிகாரம் என்னும் பெயருடைத்து. சொல் என்பது எழுத்தொடு புணர்ந்து பொருள் அறிவுறுத்தும் ஓசை. அதிகாரம் என்பது முறைமை. மற்றும் அச்சொல் எனை வகையான் உணர்த்தினானோ எனின் எட்டு வகைப்பட்ட இலக்கணத்தான் உணர்த்தினான் என்க. அவையாவன: இரண்டு திணை வகுத்து அத்திணைக்கண் ஐந்து பால் வகுத்து எழுவகை வலு வகுத்து எட்டு வேற்றுமை வகுத்து அறுவகை ஒட்டு வகுத்து மூன்று இடம் வகுத்து மூன்று காலம் வகுத்து இரண்டு இடத்தான் ஆராய்தல். இரண்டு திணையாவன உயர்திணையும் அஃறிணையும் ஐந்து பால் ஆவன ஒருவன் ஒருத்தி பலர் ஒன்று பல என்பன. எழுவகை வழுவாவன திணைவழு பால்வழு இடவழு காலவழு செப்புவழு வினாவழு மரபுவழு என்பன. எழுவகை வழுவாவன திணைவழு பால்வழு இடவழு காலவழு செப்புவழு வினாவழு மரபுவழு என்பன. எட்டு வேற்றுமையாவன ஐ ஒடு கு இன் அது கண் விழி என்பன. அறுவகை ஒட்டாவன வேற்றுமைத் தொகை உவமத் தொகை வினையின் தொகை பண்பின் தொகை உவமைத் தொகை அன்மொழித் தொகை என்பன. மூன்று இடமாவன தன்மை முன்னிலை படர்க்கை என்பன. மூன்று காலமாவன இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்பன.
இரண்டு இடமாவன வழக்கிலிடம் செய்யுளிடம், வழக்கிடம் செய்யுளிடம் என்பன. இனி இவ் அதிகாரத்து முதற் கண்ணோத்து என்ன பெயர்த்தோவெனின் கிளவிகள் பொருண்மேலாமாறு உணர்த்தினமையின் கிளவியாக்கம் என்னும் பெயர்த்து. என்னை ஒருவன் மேலா மாறிவது, ஒருத்தி மேலா மாறிவது, பலர் மேலா மாறிவது, ஒன்றன் மேலா மாறிது, பலவற்றின் மேலாம் அறிவது, வலுவாம் அறிவது, வலுவமைதியாம் அறிவது என பொருள் காணாமல் ஆமாறும் உணர்த்தினமையின் இப்பெயர் தாயிற்று. ஆம், இவ்வதிகாரத்து முதற்கண்ணோத்து என்ன பெயர்த்தோவெனின் கிளவிகள் பொருண்மேல் ஆமாறு உணர்த்தினமையின் கிளவியாக்கம் என்னும் பெயர்த்து என்னை. ஒருவன் மேலாம் அறிது, ஒருத்தி மேலாம் அறிது, பலர் மேலாம் அறிது, ஒன்றன் மேலாம் ஆறிது, பலவற்றின் மேலாம் ஆறிது, வலுவா மாறிது, வலும் அமைதியா மாறிது என பொருள் காணாமல் ஆமாறும் உணர்த்தினமையின் இப்பெயர் தாயிற்று. இவ்வோத்தின் தலைக்கட் கிடந்த சூத்திரம் என் நுதலிற்றோவெனின் சொல்லும் பொருளும் வரையறுத்து உணர்த்துதல் நுதலிற்று. உரையிலே உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டு என்பது உயர்திணை என்று சொல்லுவார் ஆசிரியர். மக்கள் என்று சுட்டப்படும் பொருளை என்றவாறு அகிருதிணை என்மனார் அவரல பிற என்பது. அகிரிணை என்று சொல்லுபவர் ஆசிரியர் மக்கள் அல்லாத பிற பொருளை என்றாவது. ஆயிரு திணையில் இசைக்குமின் செல்லே என்பது அவ் இரு திணையையும் இசைக்கும் சொல் என்றவாறு. எனவே உயர்திணை சொல்லும் உயர்திணை பொருளும் அகரிணை சொல்லும் அகிரிணை பொருளும் என சொல்லும் பொருளும் அடங்கின. உலகத்தின் மக்கள் என்ற பொருளை உயர்திணை என்றது கூறுபாடின்மையின் அகிரிணை கூறுபாடுடையன. அகிரிணை என்மனார் அவரல என்னாது பிற என்றான் அவை உயிரிடை யாவனமும் உயிரில்லானவும் என இரண்டு கூற்றான் என்றற்று அவற்றது கூறுபாடெல்லாம் அறிந்து கொள்க. மற்ற உயர் என்னும் சொல் முன்னர் திணை என்னும் சொல் வந்து இயைந்தவாறியது. ஒரு சொல் முன் ஒரு சொல் வருங்கால் தொகை நிலை வகையான் வருதலும் எண்ணி நிலை வகையான் வருதலும் பயனிலை வகையான் வருதலும் என மூன்று வகையான் அடங்கும். அவற்றுள் தொகை நிலை வகையான் வருதலும் என மூன்று வகையான் அடங்குகின்றது. அவற்றுளே தொகை நிலை வகையான் வந்தது யானை கோடு என்பது. எண்ணி நிலை வகையான் வந்தது நீலனும் நீரும் வந்தது.
பயனிலை வகையான் வந்தது சாத்தான் உண்டான் என்பது. அவற்றுள் இஃது உயர் திணை என் இறந்த காலந்தொக்கு வினை தொகை. இனி என்மனார் என்பது என்ப என்னும் முற்றுச் சொல்லை குறைக்கும் வழி குறைத்தல் என்பதனால் பகரங் குறைத்து விரிக்கும் விழி விரித்தல் என்பதனால் மன்னும் ஆறும் என்பன இரண்டிடை சொற்பெய்து விரித்தான். என்மனார் ஆசிரியர் என்று மொழியற்பாட்டு முற்றுச்சொல் எச்சப்பெயர் கொண்டு முடியும் என்பவாகலின் இது செய்ய நோக்கி தொகுத்து கூறினால் என்பது. இனி மக்கள் சுட்டே என்பது மக்கள் என்று வரைந்து சுட்டுதற்கு காரணமாகிய தன்மை என்னும் ஒருவன். இனி மக்கள் எனினும் சுட்டு எனினும் அவரையே சொல்லியவார் என்ப ஒரு திறத்தார். சுட்டென்பது கருத்து, அக்கருத்தால் பாடுடைமை இச்சுட்டு எனப்படும் மக்கள் என்பது இனி சுட்டே என் புலி ஏகாரம் ஈற்றிசை ஏகாரம். அகிரிணை என்பது அல் திணை என்றவாறு அல்லதும் அதுவே திணையும் அதுவே. மேற்சொல்லப்பட்ட உயர் திணை அல்லாத திணை அகிரிணை எனக் கொள்க. ஈண்டும் என்மனார் என்பதற்கு மேற்சொல்லியவாறே சொல்லுக. இனி அவர் என்னும் சொல்லும் முன்னர் அவர் என்னும் சொல்லின் முன்னர் அல்ல என்னும் சொல் வந்து இயைந்தவாறு யோதனின் அவரின் அல்ல என்பான் அவரல்ல என்றான். ஐந்தாம் வேற்றுமை பொருள் என்பது இனி அல்ல பிற என்பது அல்லவும் பிறவும் என உம்மை தொகை என்றாலும் ஒன்று. இனி அவ்வுயர் திணை அல்லன எல்லாம் அவ்வுயர் திணை போல ஓரினத்த அல்ல தத்தம் வகையான் வேறுபட்டன உயிருடையனவும் உயிர் அல்லனவும் என்பதே. ஏகாரம் ஈற்றிசையோகாரம். ஆயிரம் திணை இசை திணை இனி இசைக்கும் என்புழி ஆயிரு திணை இனி இசைக்கும் என்புழி ஆயிரு திணையையும் என ஐகார வேற்றுமை விரித்துரைக்க இன்சாரியை இசைக்கும் என்பது செய்யும் என்னும் பெயரெச்சம். மண் என்பது இடைச்சொல். ஏகாரம் ஈற்றோசை ஓகாரம். குறுக்கும் வழி குறுக்கள் அடுத்து பார்க்கலாம். முந்து நூல் வாழ்வின் முழுமை சொல்லும் மூத்த முதல் நூல் தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரத்தின் கிளவியாக்கம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.